சாய் பக்தர்களுக்கு என் அன்பு வணக்கங்கள். ஓம் சாய்ராம். என் அன்பு குழந்தையே, சந்தோஷமாக நான் என்ன சொல்ல வருகிறேன் என்று கவனமாக கேள். அப்பொழுதுதான் இந்த சாயப்பா சொல்வது உனக்கு முழுவதுமாக புரியும். உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கு மட்டும் சொந்தமான ஒரு உயிரை உனக்கே தந்து அதை நான் அழகு பார்க்க போகின்றேன். உன் வாழ்க்கை எவ்வளவு சந்தோஷமாக இருக்க போகின்றது தெரியுமா? வைரத்தை போன்று மின்னப் போகிறது. உனக்கு சொந்தமான பொருளை எப்பொழுதும் யாருக்கும் நான் விட்டு கொடுக்கவே மாட்டேன். நீ எவ்வளவு அடியை பார்த்து விட்டாய். உன் மனதில் இருக்கும் ஒவ்வொரு அடியையும் நான் பார்த்து கொண்டு தான் இருக்கின்றேன். எப்பொழுதும் நீ அடி வாங்காமல் உன் மனதில் காயம் இல்லாமல் நீ இருந்ததும் கிடையாது. நீ விழும்போதெல்லாம் நான் தாங்கி பிடித்து கொண்டு தான் இருக்கிறேன். ஆனால் உனக்கு அது தெரிவதில்லை. இனி உனக்கு எந்த சறுக்கலும் கிடைக்காது. நீ இதுவரை எடுத்து வைத்த எந்த ஒரு காலடியும் எல்லாம் தப்பு தப்பாக போய் முடிந்து விட்டது. அதனால் தான் உனக்கு இவ்வளவு கஷ்டம் என் குழந்தையே. இனி உனக்கு நீ எடுத்து வைக்கக்கூடிய ஒவ்வொரு அடியும் நல்ல ஒரு திருப்புமுனையாக இருக்கப் போகிறது. இதுவரை நீ பார்த்தது எல்லாம் உனக்கு ஒரு வகையான பாடங்கள் தான். நான் இருக்கிறேன், கவலைப்படாதே. உன் மனதிற்கு ஏற்றாற்போல் உனக்கு நல்ல நேரம் வந்துவிட்டது. உனக்கான நல்ல நேரம் வந்துவிட்டது. என் மடியில் சாய்ந்து கொள் குழந்தையே. நான் சொல்வதை பொறுமையாக கேள். உன் பாரம் குறையும். அளவு கடந்த கஷ்டத்தை அனுபவிக்கின்றேன் என்று வருத்தப்படாதே. உனக்கான எல்லை மீறி சந்தோஷம் காத்திருக்கிறது. நான் உன் வீட்டிற்கு வர உன் வீட்டில் கதவு திறந்திருக்க வேண்டும் என்று அவசியமில்லை. உன் மனது கதவு திறந்திருந்தாலே போதும். உன் ஆசைகள் கனவாகி போய்விடாது. பல மடங்காக நிறைவேறப் போகிறது. இனிதான் உனக்கான வாழ்க்கையை வாழப்போகிறாய். வாழ்க்கைக்காக காத்திரு, நானே அதை தேடி வந்து ஒப்படைக்கின்றேன். வைரம் போல ஜொலிக்கும் உன் வாழ்க்கைக்கு நானே பொறுப்பு. வைரத்தை போல உனக்கு ஒரு வாழ்க்கையை கொடுக்கின்றேன். நம்பிக்கையோடு இரு, நல்லதே நடக்கும். ஓம் சாய்ராம். நன்றி, வணக்கம்.